ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்களுடைய பண கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா உங்கள் கையில் சிறிதளவு பாதாம் மட்டும் இருந்தால் போதுங்க. பலருக்குமே தீராத கடன் சுமை, பண கஷ்டம் இருந்துட்டு தாங்க இருக்குது. என்னதான் உழைத்தாலும் மகாலட்சுமியை வீட்டில் தங்க வைக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புலம்புவீங்க. வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. ஆனால் வாங்கிய சம்பளம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவாங்க. அப்படி கவலைப்படுறவங்களோட எண்ணிக்கை தாங்க இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. பண கஷ்டம் சரியாகுவதற்காக ஆன்மீக ரீதியாக பல பரிகாரம் இருக்குங்க. சிலருக்கு பலன் அளித்திருந்தாலும் சிலருக்கு பலன் அளித்திருக்காதுங்க. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தான் சிறியதும் பெரியதுமாக அவரவர் நிலைக்கு ஏற்றாற் போல பலருக்கும் இருக்கும் முக்கியமான பிரச்சனையாக இருக்குங்க. பணப்பிரச்சனை தீர வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க நான் சொல்ல போகிற இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பண கஷ்டம் தீருங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு பருப்பு தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்புக்கு சுக்கிரனையும் பணத்தையும் வசியப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குங்க. உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு பாதாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டாக மூன்று பேர் இருந்தீங்க அப்படின்னா மூன்று பாதாம் பருப்புகளை எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் வரக்கூடிய மதிய நேரம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளதாங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுத்து வைத்திருக்கின்ற அந்த பாதாமை உங்களோட உள்ளங்கையில் வச்சு மூடி சுக்கிர ஹோரையில் நான் சொல்ல போகிற இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சுக்கிர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லுங்க. இப்படி நம்ம சொல்லும் பொழுது குலதெய்வத்தையும் நம்ம மனசில் நினச்சிக்கணுங்க. பதினோரு முறை மந்திரத்தை உச்சரித்து முடித்த பிறகு உங்களோட குலதெய்வ பேரை உச்சரித்து மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறிய காட்டன் பச்சை துணி அல்லது பச்சை பட்டு துணியை சதுர வடிவில் எடுத்துக்கோங்க. புதிதாங்க தாங்க எடுத்துக்கணும். ஏற்கனவே யூஸ் பண்ண துணியை நீங்கள் எடுத்துக்கூடாதுங்க. அது மாதிரி அந்த பச்சை நிற துணியில் நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் மூன்று பாதாம் பருப்புகளை நீங்கள் நடுவில் வச்சுட்டு ஒரு பச்சை நூலால் அதை கட்டணுங்க. பச்சை நூலால் கட்டியவுடன் அந்த பாதாமை நாம் சுக்கிர ஹோரை முடிவதற்குள்ள நாம் பணம் வைத்திருக்கும் பெட்டிக்குள்ளே வச்சுக்கலாங்க. இப்படி பணப்பெட்டியில் நாம் பாதாமை வைக்கும் பொழுது நமக்கு இருக்கும் பணதோஷம் எல்லாம் நீங்கி பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. வார வாரம் இந்த முடிவினை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. பாதாம் பருப்பு நீண்ட நாட்களுக்கு நன்றாக இருக்குங்க. ஐந்து வாரங்களுக்கு ஒரு முறை அந்த பழைய பாதாம் பருப்பை எடுத்து காக்கை குருவிகளுக்கு நீங்கள் சாப்பிட போட்டுவிட்டு மீண்டும் அதே பச்சை துணியில கூட நீங்கள் புதிதாக பாதாம் பருப்பை கட்டி பணப்பெட்டியில் வச்சு விட்டுறலாங்க. இப்படி செய்வதனால நமது வீட்டில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கிருங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இதை நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.